இப்ப என்ன நடந்துச்சுன்னு எல்லாருமா என்ன சேர்ந்து இப்படி முறைச்சுக்கிட்டு திட்டிக்கிட்டு இருக்கீங்க? தெரியாம பண்ணிட்டேன்னு தானே சொன்னேன். அதுவும் இல்லாம இதோ நிக்கிறானே முருகன் வேலைக்காரன், இவன் கிட்ட நான் சொல்லதான் செஞ்சேன். ஆமா, இப்பதான் எனக்கே ஞாபகம் வருது. ஏதோ ஞாபகம் வருது இல்ல சொல்லலன்னு சொல்லிட்டேன். ஏலே, உங்ககிட்ட என்ன சொன்னேன் நானே? காப்பியை போட்டுட்டு அந்த மேல சிந்தி கிடக்கிறத தோட அப்படின்னு சொன்னேன். அணு வேற மேல கிடக்கா, அணு பிள்ளைய காப்பி போட்டு கொடுத்து விடுன்னு சொன்னேன். அதனாலதான் அணுவை கூப்பிட்டேன். ஆமா, மத்தபடி நான் எதுவும் தப்பான நோக்கத்துலதான் செய்யல. இதுக்கு என்னடா ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும் சேர்ந்து? இப்ப என்ன, நான் தான் கெட்டவன் அப்படிதானே?
ஐயோ அம்மா, முருகன் அவங்க சொன்ன வேலையை செய்யாம நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
என்ன முருகா இப்படி பண்ணிட்டியே? அம்மா, நல்ல வேலை மொத்த குடும்பமா அங்க திரும்பிட்டு. ஆமா, இல்லன்னா இவளுங்க விட்டு தந்திருக்க மாட்டாளுங்க. இதையே ஊதி பெரிய சண்டையாக்கிட்டு அப்படி இருந்து இங்க இருந்து தப்பிச்சிரு பச்சமா, இல்லன்னு வச்சுக்கோ அவ்வளவுதான். இவ என்ன நம்மளையே பாத்துக்கிட்டு இருக்கா? ஐயோ, ஏதாச்சும் போட்டு கொடுத்துருவாளோ? இவ வாயில ஏதாச்சும் சொல்லி அடக்கணும், இல்லைன்னா மொத்த குடும்பத்துக்கும் சந்தேகம் யாமல திருப்பிடுவா இவ. அடியே ரேஸ்மா, கால் உடஞ்சு கிடக்கு, அமைதியா இருந்துருடி சொல்லிட்டேன். என்ன ஏதாச்சும் பாக்காலே ஏதாச்சும் சொல்லிருவாளோ? இப்ப என்ன பண்ண என்ன பண்ண? நல்லா கேளுங்க அவனை, நல்லா கேளுங்க. ஏன் பாட்டி பதட்டமா வர? அவரை தானே கேள்வி கேக்குறாங்க, நீ ஏன் பதட்டமா இருக்க? அப்ப நீ அவர்கிட்ட சொல்லல அப்படிதானே? என்ன பச்சம்மா மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்க? உன் பேரு தான் ரெண்டு, நீ ரெட்ட வேஷம் போடாத சரியா? என்ன நடந்துச்சோ உண்மையை மட்டும் சொல்லு. தேவையில்லாம மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, இங்க இருக்கிறதுக்கு மரியாதை கெட்டுரும் உனக்கு. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல?
அத்தை, என்ன அத்தை நீங்க இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க? உங்களுக்கு மரியாதை தராம என்னைக்காச்சும் நாங்க இருந்திருக்கோமா? ஒரு விஷயத்த கூட கேர்லெஸ்ஸா ஹேண்டில் பண்றீங்க. என்னதான் கை தவறி உளுந்துட்டுனா அவர்கிட்ட சொன்னா அவர் செய்ய போறாரு. அது கூட உங்களால செய்யாம இருக்க முடியாது.
இதுக்கு மேல சமாளிக்க முடியாது. ஐயோ, கால் உடஞ்சிருக்கே, மண்டை உடஞ்சிருக்கே, மூஞ்சில வீங்கி போயிருக்கே, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்காளா இவளை வச்சுக்கிட்டு. சரி சரி, நம்ம ஒரு ஆக்டிங்க போட்டுருவோம். என் பெத்த மேவலே, பாத்தியாடி எல்லாருமா சேர்ந்து என்ன எப்படி சொல்றாங்கன்னு. இந்த வீட்டுல வேலை செய்யற வேலைக்காரவன் இவன் சொல்றதெல்லாம் நம்புறாங்க, நான் சொல்றதை நம்ப மாட்டேங்கிறாங்க. பாத்தியாடி. பாட்டி, கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு, தேவையில்லாம எக்ஸ்ட்ராலாம் பேசாத சரியா? என்ன நடந்துச்சோ அதை மட்டும் சொல்லு பாட்டி. எல்லாரும் சும்மா இருந்தாலும் இவ மட்டும் இருக்க மாட்டேங்கிறா. சாணிய முடிச்ச ராகு, சீக்கிரம் வந்து தொலையேன். வந்து இவளை முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போ. அது வரைக்கும் இவன் 1008 கேள்விதான் கேட்பா. இங்க இருந்து எப்படியாச்சும் தப்பிக்கணும். அதுக்குள்ள இவன் வாயை திறந்து எதனா சொல்லிடுவானோ? இவன் வேற நம்மளையே பாக்குறானே. ஐயோ முருகன் அண்ணே, நீங்க சொல்லுங்க அண்ணே, அவங்க உங்ககிட்ட சொன்னாங்களா? ஐயோ, இவன் என்ன அவன்கிட்ட கேக்குறா, ஏதாச்சும் சொல்லிருவானோ? நான் சொன்னல, உங்ககிட்ட சொன்னல. பாட்டி கொஞ்ச நேரம் அமைதியா இரு. உன் தரப்புல என்ன நியாயம் இருக்கோ நீ அதை சொல்லிட்ட. அவர் தரப்புல என்ன நியாயம் இருக்கோ அவர் சொல்ல வேண்டாமா? அவரு மேலதானே நீ வீணா பழிய போட்டிருக்க. அவர்கிட்ட கேட்பான், அமைதியா இரு, புரிஞ்சுதா? உனக்கு இப்ப என்னடி பிரச்சனை? நான் தான் பண்ணேன், வேணுக்குன்னு தான் பண்ணேன். நீ உளுந்து கைய கால முறிக்கணும்னு பண்ணேன். போதுமா? இப்ப சந்தோஷமா? பாத்தியா தாச்சைடி, எப்படி எல்லாம் என் மேல பழிய போடுறாங்கன்னு. என் அம்மான்னு சொல்லி நீ ஏன் வாய் திறந்து பேச மாட்டேங்கிறியா தாட்சாயினி? ஏன் தாட்சாயினி, அம்மா மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா? அம்மா உன் குடும்பத்துக்கு போய் துரோகம் நினைப்பனா? ஏதோ நானே வேணுக்குன்னே விழ வைக்கிற மாதிரி எல்லாம் பேசுறா. யாராச்சும் இந்த மாதிரி பண்ணுவாங்களா பெத்த பொண்ணோட குடும்பத்துக்கு? சொல்லு தாட்சாயினி, நீ வாய் திறந்து சொல்லு. நீ ஏன்டி இப்படி அமைதியா இருக்கா? இப்ப என்ன நீ சீன் கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கியா இங்க? ரேஷ்மா, சரி ஓகேம்மா, அவங்க மேல எந்த தப்புமே இல்ல, கை தவறி தான் கீழே விழுந்ததுன்னே வச்சுப்போம். ஓகே, இவங்க சொல்றாங்களே முருகன் அண்ணன் கிட்ட சொன்னாங்கன்னு சொல்லி, அப்ப அவர் சைடு இருக்கிற தரப்பையும் பேசணும்லம்மா. இத்தனை நாள் அவரு நம்ம வீட்டுல தானே இருந்திருக்காரு, நம்மள நம்பி தானே இருந்திருக்காரு. அவரு மேல வீணா பழிய போட்டா அவரு மனசு கஷ்டப்படாதா? சொல்லுங்கம்மா. ஏமா நீ இப்படி பண்றா? உண்மையாக்கவே அவர்கிட்ட சொன்னியா? அவர் பொய் சொல்ற ஆள்லாம் கிடையாது. நீ தான் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்கா. எனக்கு என்னமோ உன் மேலதான் சந்தேகமா இருக்கு. நீ தெரியாம போட்டுட்டு அது மறந்துட்டியா? அதனாலதான் இப்படி மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்கியா? எதையாச்சும் சொல்லி தொலையேன். ஏன் இப்படி அழுதுகிட்டே இருக்க?
அம்மா, அம்மா.
என்னையா ரோஷன், என்னம்மா?
பாட்டி என்ன வச்சிருந்தாங்க, நானும் பார்த்தேன்.
அட குரங்கு குட்டியே, அம்மைக்கு மொவன் தப்பாம பிறந்திருக்கான். நேரம் பார்த்து கோத்து விட்டுட்டானே. இவன் எந்த மூலையில இருந்து பார்த்தான்னு தெரியலையே. என்ன வச்சுக்கிட்டு இருந்ததான் பார்த்தானா, இல்ல என்ன ஊத்துறதையும் பார்த்தானான்னு தெரியலையே. இவனே வாயை திறந்து சொல்றதுக்கு முன்னாடி எப்படியாச்சும் இங்க இருந்து ஓடிடணும். இல்லைன்னா அதே இதையும் கேட்டு என் வாயை புடுங்கி உண்மையா வர வச்சிருவாங்க. குடும்பமா சேர்ந்துல நிக்காங்க. ஐயோ, இவன் எந்த மூலையில இருந்து பார்த்தானே தெரியலையே. ரோஷன், நீ பாத்தியாமா?
ஆமா பார்த்தேன். பாட்டி மேல இருந்து.
ஆமா ஆமா, மேல இருந்துதான் எடுத்துட்டு வந்தையா. உடியா, உனக்கு அச்சு தெரியுது பாட்டிய பத்தி. மேல இருந்து பாட்டி எடுத்துட்டு வந்தா தெரியாம போட்டுட்டேன்னு தானே சொல்ல போற. ஐயோ சரி விடியா, யாரு சொன்னா நம்ப போறாங்க. நீ விடியா, நீ அழுவாதையா பாட்டிக்காண்டி, நீ அழுவாதையா ரோசனே, என் தங்க பிள்ளையா அழுவாதையா.
ஆஹா.
ரோசன் செல்லம், பாட்டிக்காண்டி அழுவாத விடியா. பாட்டி இத மாதிரி நிறைய பாத்துட்டேன். அதுவும் இல்லாம நீ ஒருத்தனாச்சும் பாட்டிய நம்புறியே, அதுவே போதையா எனக்கு. சரியா என் தங்கமே, என் பட்டே. அந்த குழந்தைக்கு இருக்க நம்பிக்கை கூட உங்களுக்கு யாருக்குமே என் மேல இல்லல்ல. ஏதோ ஒரு வேலைக்காரனுக்கு மேல நான் சொல்றேன்றதுனால என்ன என்ன போய் இப்படி பழிய போட்டு அனுப்பணும்னு நினைக்கிறீங்களே. இவ என்னன்னா உட்காந்துக்கிட்டு இருக்காளே, என் மேல பணம் பணம் திருடுன பழிய போட்டு அனுப்பணும்னு நினைச்சா. இன்னைக்கு என்னன்னா இவளை கொலை பண்ணேன்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லி பழிய போட்டு அனுப்பணும்னு நினைக்கிறா. நான் இந்த வீட்டுல இருக்கிறதுனால தானே இப்படி எல்லாம் நடக்குது. நான் இந்த வீட்டை விட்டு போறேன். என் பெட்டி படிக்க எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு எங்கேயோ போறேன். நான் இருக்கிறதுனாலதான் எல்லாருக்கும் பிரச்சனையா இருக்கு. நான் என் ரூமுக்கு போய் என் பெட்டி படிக்க எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நான் இங்க இருந்து முதல்ல கிளம்புறேன். இனிமே நான் இங்க இருக்கவே மாட்டேன், இருக்கவே மாட்டேன். என் பிள்ளை கூட என்ன நம்பலையே. நான் இங்க இருக்கிறதுனாலதான் உங்க எல்லாருக்குமே பிரச்சனையா இருக்குல்ல. நான் இப்பவுமே இந்த வீட்டை விட்டு கிளம்புறேன். அம்மா நில்லுமா.
யார் ரேஷ்மா இப்படி பண்ற? அவங்களும் பாவம் தானே, அவங்களும் உன் பாட்டி மாதிரி தானே ரேஷ்மா. கொஞ்சம் கூட அப்படி நினைக்க மாட்டியா? அன்னைக்கு பண விஷயத்துலயுமே அப்படிதான் பண்ணேன், அவங்க எங்க இருந்து திருடி எடுத்துட்டு வந்திருப்பாங்க அப்படின்னு. இன்னைக்கு தெரியாம போட்டிருக்காங்க, அதையும் சரி விட, அடிபட்டது அடிபட்டுருச்சு, சரி உன்னோட முடிஞ்சதுன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான். அதுல குழந்தையும் அணுவும் விழலையே அப்படின்னு நினைச்சு அதை விட்டுட்டு அவங்கள போட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்க. வயசான காலத்துல மறதி எல்லாம் இருக்கதான் செய்யும். ஏன் அம்மாவே எடுத்துக்கோ, என்னைய எடுத்துக்கோ, எனக்கே எவ்வளவோ மறதி இருக்கு. ஏன் உங்க பாட்டி எடுத்துக்கோ, உன் பாட்டிக்கு கூட தான் மறதி இருக்கு. இந்த பொருளை அங்க வச்சுட்டு மறந்துட்டு நான் என்கிட்ட தான் கொடுத்தேன்னு எத்தனையோ வாட்டி சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி கூட தானே உங்களுக்கு இருக்கலாம். அந்த பொருளை தெரியாம என்னைய கீழே கொட்டிட்டு இவனை பார்த்த உடனே மறந்துருக்கலாம். இப்போ நீங்க எல்லாரும் சுத்தி வளைச்சு கேட்கும் போது நான் சொன்னேன்னு பொய் சொல்லிட்டாங்கன்னு இருக்கட்டுமே, ஏதோ தெரியாம வயசான காலத்துல இப்படி பண்ணிட்டாங்க, அதுக்காண்டி இப்படியா ரேஸ்மாய் போட்டு அவங்கள கொடுமைப்படுத்துவா? இந்த நேரத்துல மணி என்ன ஆகுது? 8:30 மணி ஆகுது. இந்த நைட் நேரத்துல அவனை வெளியே போக சொன்னா அவங்க எங்க போவாங்க சொல்லு? அம்மா என்னம்மா லூசுத்தனமா பேசிக்கிட்டு இருக்க? நானா போக சொல்றேன்? அவங்களாதான் ஏதோ கத்துனாங்க, அவங்களா நான் வீட்டை விட்டு போறேன்னாங்க, அவங்களாவே கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நான் எப்படி பொறுப்பேத்துக்க முடியும்? என்னம்மா இது, பாருங்கப்பா.
தாட்சாயினி,
ஏங்க நீங்களும் உடனே சப்போர்ட்டுக்கு வந்துடாதீங்க உங்க பொண்ணுக்கு. உங்க பொண்ணு உங்களுக்கு முக்கியம்னா என்னை இத்தனை வருஷம் பெத்து வளர்த்து ஆளாக்கி உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து அவங்க எவ்வளவு எனக்கு நல்லது கெட்டதெல்லாம் பார்க்கணும்னு நினைச்சிருப்பாங்க. அவங்கள நான் முக்கியம் நினைக்க கூடாதாங்க? சொல்லுங்க, வாயை திறந்து சொல்லுங்க. அவங்க எனக்கு முக்கியமா இல்லையாம இருக்கணுமா? சொல்லுங்க. அவங்க என்னதான் இருந்தாலும் என் அம்மா தானே. இப்படி போட்டு எல்லாரும் கொடுமைப்படுத்துறீங்க. தாட்சாயினி இங்க பாரு தாட்சாயினி, உன் அம்மாவை யாரும் கொடுமைப்படுத்தணும்னு நினைக்கல. உன் அம்மா பண்றது எல்லாமே சந்தேகத்தனமா தான் இருக்கு. யாருக்குமே நம்பிக்கை இல்ல. முதல்ல வந்து தெரியாம கொட்டிட்ட மறந்துட்டேன்னா சரின்னு சொல்லி ஒத்துக்கிட்டாச்சு. இப்ப என்ன சொல்றான்? முருகன் மேல பழிய போறான். இதுல எதுதான் உண்மை? சொல்லு. இதனாலதான் உன் அம்மா மேல சந்தேகமா இருக்கு. அதை விட்டுட்டு இவளை திட்டிக்கிட்டு இருக்க என்ன நீ? அத்தை நீங்க சொன்ன மாதிரி இருக்கட்டுமே, அதுக்காண்டி இப்படி அத்தை அவங்கள போட்டு காயப்படுத்துவீங்க எல்லாருமே சேர்ந்து? அவங்க என்னதான் இருந்தாலும் என் அம்மா. அம்மா ஒரு நிமிஷம் இங்க பாரேன். என்னடி என்ன சொல்லு? என்னதான் இருந்தாலும் உன் அம்மான்னு சொல்றியே கரெக்ட் தான், இல்லைன்னு சொல்லல. அந்த எண்ணெயில ரோஷன் வலிக்கு விழுந்தா என்ன இருக்கும்? மண்டையில அவனுக்கு முடி கூட இல்ல. அப்படியே அடிபட்டு இருந்துச்சுன்னா குழந்தை கோமா ஸ்டேஜ் வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புரிஞ்சுச்சா? அதுவும் இல்லாம வீட்டுல மாசமா இருக்க பொண்ணு வேற இருக்கா. ஆக்சுவலா அந்த நேரத்துல வந்து உன் அம்மா கூப்பிட்டது என்ன இல்ல, அணுவை தான் கூப்பிட்டுக்கிட்டு இருந்தா. அனு கீழே தரையில உட்காந்துக்கிட்டு இருந்தான்றதுனால சரி நான் தான் இரு அனு, நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தேன். அந்த நேரத்துல அனு வந்திருந்தா அவ வயித்துல இருக்க குழந்தைக்கு என்ன வருதுமா சொல்லுமா? நீ சொன்ன மாதிரி தெரியாம பண்ணிருந்தாலே ஓகே தான், இல்லைன்னு சொல்ல. ஒரு வேளை தெரிஞ்சு பண்ணிருந்தா இது திரும்ப திரும்ப கண்டினியூ ஆகாதா? நம்ம கேட்காம கேட்காம விட்டோம்னு வச்சுக்கோ, இது பெரிய பிரச்சனையா தான் போய் முடியும். வயித்துல இருக்க குழந்தை போயிட்டுனா வருமாமா சொல்லு? எல்லாத்தையும் பத்தி யோசிக்கணுமா? இங்க பாருடி, நீங்க மட்டும்தான் நல்லவங்க, மத்தவங்க எல்லாரும் கெட்டவங்கன்னு ஆயிராது. என்னதான் இருந்தாலும் என் அம்மா மனசுலயும் கொஞ்சம் ஈரம்னு ஒண்ணு இருக்கு. போட்டு அவங்களை இப்படி காயப்படுத்த கூடாது. நான் போயிட்டு என் அம்மாவை பாக்குறேன். நீ இந்த மாதிரி அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதுனாலதான் அவங்க நம்மள மதிக்கவும் மாட்டேங்கிறாங்க. அவங்க என்ன பண்ணாலும் என் அம்மா எதுவும் பண்ணிருக்க மாட்டாங்க. நாங்க எல்லாத்தையுமே கொண்டு வந்து உன் கண் முன்னாடியே நிறுத்தினாலும் எல்லா ப்ரூஃபோட என் அம்மா அதை பண்ணிருக்க மாட்டாங்க. இப்படி கண்மூடித்தனமா நம்பாதவன் ஒரு ஆளை, புரிஞ்சுக்கோ.
உங்களுக்கு வேணா எப்படி வேணா இருக்கலாம்டி. என்னதான் இருந்தாலும் எங்க அம்மா எங்க அப்பா போனதுக்கு அப்புறம் எங்களை எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு வளர்த்துனாங்கன்னு எங்களுக்கு தான் தெரியும். நான் என் அம்மாவை பார்த்துப்பேன். நான் இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டை விட்டு எங்க அம்மா போக விட மாட்டேன்.
தாட்சாயினி, அப்பா.
வாவா, அம்மாக்கு காலுல ஊ பட்டுச்சு தெரியுமா? அம்மா பாவம்.
சரி ரோஷன், கவலைப்படாத, சரியாயிடும். சரியா? அழுகாத. மாமா சொன்னா கேப்பல, அழுக கூடாது, சரியாமா?
ம், சரி.
என்ன ரேஷ்மா நீ வேடிக்கை பாத்துக்கிட்டு இருக்க? அம்மாவை அப்பா திட்டிக்கிட்டு இருக்காரு. என்னப்பா இதெல்லாம்? இதுக்குதான் வர சொன்னீங்களா? அப்பா வீட்டுல தானே இருக்காரு, கூட்டிகிட்டு வர சொல்ல வேண்டியது தானே நீ?
ரகு, அப்பா இப்ப வெளியே போக வேண்டியது இருக்கு சரியா? அதனாலதான் உன்னை கூப்பிட்டாங்க. நீ தேவையில்லாம பேசாத, ஓவரா அப்படி சீன் கிரியேட் பண்ணாத, ஓகேவா? புரிஞ்சு நடந்துக்கோ. இங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எதுவுமே தெரியாது. சார் வந்த உடனே அப்படி பொங்கிருவாரு. ஏன் உனக்கு மட்டும் தான் பாசம் இருக்கா? உன்னை மட்டும் தான் அம்மா பெத்தாங்களா, என்ன பெக்கலையா? அம்மா பேசுனது தப்பா இருந்துச்சு, அதனாலதான் அப்பா சத்தம் போட்டாரு. தேவையில்லாம ஓவரா ரியாக்ட் பண்ணாத ரகு. எந்தெந்த விஷயத்துக்கு எந்தெந்த மாதிரி ரியாக்ட் பண்ணணுமோ அந்த மாதிரி மட்டும் ரியாக்ட் பண்ணு, ஓவரா பண்ணாத சரியா?
என்னம்மா நடந்துச்சு? அதுவும் இல்லாம காலு வீங்கி போயிருக்கு. இந்த காலை வச்சுக்கிட்டு இந்த ஆர்குமெண்ட்லாம் ரொம்ப தேவையா? இல்ல நான் கேக்குறேன், இப்ப ரொம்ப முக்கியமா இந்த ஆர்குமெண்ட்? ஹாஸ்பிட்டலுக்கு வரணும்னு ஒரு காமன் சென்ஸ் கூடவா இல்ல உனக்கு? நீயும் டாக்டர் தானே, படிச்சிருக்க தானே, படிச்ச பிள்ளை தானே நீ, ஏன் இப்படி இருக்க நீ?
ரகு, இப்ப என்னல உன்னை கூப்பிட்டதுன்னு தப்பா?
என்ன கூப்பிட்டது தப்புன்னு சொல்லல. அப்பா வீட்டுல இருக்கும் போது சீக்கிரமா கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு வர வேண்டியது தானே. 10 நிமிஷம் தானே, 10 நிமிஷம் உனக்கு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு நேரம் இருக்கு, அங்க ஹாஸ்பிட்டலுக்கு வரக்கு நேரம் இல்லையா? அதுதான் நான் கேக்குறேன். ஏதாச்சும் சிவியரா இருந்திருந்தா என்ன பண்ணிருப்ப நீ? ஆங்கிள் ஸ்பெயின் ரொம்ப ஃபுல் டேமேஜ் ஆயிருந்தா என்ன பண்ணிருப்பீங்க மேடம்? சொல்லுங்க. இப்படிதான் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பீங்களா?
இங்க பாரு ரகு, நானும் டாக்டர் தான். ஒரு பெயின் எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் இருந்தா எந்த மாதிரி இருக்கும், எந்த அளவுக்கு இருக்கும்னு எனக்கும் தெரியும் சரியா? நீ சொல்லிதான் எனக்கு தெரியணும்னு இல்ல. அது ஜஸ்ட் அடிபட்டிருக்கு, ஜவ்வு பக்கத்துல ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன். அதை ஸ்கேன் பண்ணி பார்த்தாலும் இல்லைன்னா டாக்டர் வெரிஃபிகேஷன் கரெக்டா பண்ணி பார்த்தாலே தெரிஞ்சிரும். என்னால கை வச்சு பார்க்க முடியலங்க, அதனாலதான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போக சொல்லிட்டேன். நீ என்னன்னா பெரிய இவனாட்டம் பேசிக்கிட்டு இருக்க. சரி சரி, இப்ப தேவையில்லாம ரெண்டு பேரும் எதுக்கு சண்டையை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, விடுங்க.
சரி கிளம்பு, ஹாஸ்பிட்டலுக்கு போவோம். இப்போ உட்காந்து இங்க பேசிக்கிட்டு இருக்கிறது முக்கியம் இல்ல.
அப்பா நீங்க கோவப்படாதீங்கப்பா. நீங்க எங்கேயோ போகணும்னு சொன்னீங்கல்ல பிசினஸ் விஷயமா, நீங்க போயிட்டு அதை பாருங்க.
சரி நான் கிளம்புறேன். அவளை ஒழுங்கா கூட்டிட்டு போக சொல்லுவோம் பையன்கிட்ட.
ஏங்க இப்ப போதுமா தாட்சாயணி? இப்ப நிம்மதியா உனக்கு? என் பையன் வீட்டை விட்டு கோச்சுக்கிட்டு போற மாதிரி போறான். போ, உன் அம்மா போறேன்னு சொன்னால அவ எப்படியும் போக மாட்டா வீட்டை விட்டு. போறேன்னு சொல்லிட்டு சீனை தான் கிரியேட் பண்ணிட்டு போயிருப்பா. போ, அவகிட்ட போயிட்டு கையம்மா ஆத்தான்னு கையில கால்ல விழுந்து போவாத போவாதான்னு தடு. என்ன அதானே பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்க, போ.
பாட்டி, அவர் கோவப்பட்டு போறது என் கிட்ட, தேவையில்லாம அம்மாவை எதுக்கு நீங்க சொல்றீங்க?
என்னையா பண்றது, நீங்களாம் பெரிய ஆள் ஆயிட்டீங்க. உங்களை ஏதாச்சும் சொன்னா எதனா உங்களுக்கு கோவம் வந்துருது. நாங்கெல்லாம் உங்ககிட்ட பேச முடியுமா சொல்லு? நாங்க ஒண்ணுமே தெரியாதவங்க, வீட்டுல இருக்கிறவங்க, எங்களுக்கு அவ்வளவுதான் தெரியும், அறிவு இருக்கு. உங்ககிட்ட எல்லாம் எதுவுமே பேச முடியாது.
அம்மா எனக்கும் வேலை இருக்கு, நானும் கிச்சனுக்கு போறேமா.
ஐயா ரகு, அக்கா முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போ. இங்க நடந்த சண்டையெல்லாம் அங்க போயிட்டு காட்ட வேண்டாம் சரியா? ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வாங்க, நான் இருந்து பாத்துக்கிறேன் இங்க.
ஆ சரிம்மா.
மாமா நானும் வாரேன் மாமா, ப்ளீஸ் மாமா.
ரோஷன், அதெல்லாம் நீ வேண்டாம், பாட்டி கூடயே இரு. அத்தை இருக்கா பாரு, அத்தை கூட இரு போ.
மாமா, நானும் வாரேன் மாமா, என்னையும் கூட்டிட்டு போ ரகு மாமா.
ரோஷன் சொன்னா கேளு சரியா? அனு இருக்கா பாரு, அனு கூட போய் விளையாடு சரியா? பாட்டி எல்லாம் இருக்காங்க பாரு, பாட்டி கூட போ.
மாமா திட்டுச்சு.
மாமா திட்டல ரோஷன், புரிஞ்சுக்கோ ரோஷன். அனு, ரோஷனை கூட்டிட்டு போ.
ஆ சரி ரகு.
நீ வா, கிளம்புவோம், நேரமாச்சு.
வானா எப்படி வருவாங்க? தூக்கு.
ஆ.
எதுக்குடா எனக்கு இந்த மாதிரி கட்டு போட்டு வச்சிருக்கீங்க நீங்க? அது கூட ஓகே, சரி ஓகே, காலில் அடிபட்டிருக்கு கட்டு போட்டிருக்கீங்க ஒத்துக்கிறேன். இந்த யூனிஃபார்ம் எதுக்குடா எனக்கு கொடுத்தீங்க? என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க? என்னை பார்த்தா பேஷண்ட் மாதிரியா தெரியுது உங்களுக்கு?
ஐயோ அக்கா, என்னக்கா நீங்க புரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்க? இங்க ட்ரீட்மெண்ட் பாக்குற எல்லாருக்கும் இந்த யூனிஃபார்ம் தானே, உங்களுக்கு தெரியாதா? ஒரே ட்ரெஸ் கோடு தான்.
ஓ அப்படியா, சரி. அப்படின்னா நீங்க மட்டும் ரெண்டு பேரும் ஏன் சார் யூனிஃபார்ம் போடாம இப்படி சுத்திக்கிட்டு இருக்கீங்க? எல்லாருக்கும் ஒரே ட்ரெஸ் கோட் தானே? டாக்டருக்கு டார்க் ப்ளூ தானே? நீங்க ஏன் போடாம இப்படி சுத்திக்கிட்டு இருக்கீங்க? அதை முதல்ல சொல்லுங்க எனக்கு.
அக்கா அதெல்லாம் நாங்க இப்போ டியூட்டி முடிச்சுட்டு போறோம்ல, அதனாலதான். அதுவும் இல்லாம இப்போ டியூட்டி ஷிஃப்ட் வந்து ராம்குமார் வந்து எடுத்துப்பாரு. அதுவும் இல்லாம ஷிஃப்ட் டாக்டர் இருக்காங்க. நீங்க ஏதோ அடிபட்டுச்சே அப்படின்னு சொல்லிட்டு எமர்ஜென்சிக்காக உங்களுக்கு நாங்க டியூட்டி பார்த்தோம், அவ்வளவுதானே தவிர மத்தபடிலாம் இல்ல. அதுவும் இல்லாம நீங்க எக்ஸ்ட்ரா பே தான் பண்ணணும் எங்களுக்கு, பாத்து இருந்துக்கோங்க.
எக்ஸ்ட்ரா பே பண்ணுவாங்கடா, எக்ஸ்ட்ரா பே பண்ணுவாங்க. ஆளை பாரு ஆளை.
ஏன்க்கா இப்படி சிடு சிடுன்னு பேசிக்கிட்டே இருக்கீங்க? நார்மலாவே பேச தெரியாதா உங்களுக்கு? நீங்க என்ன சின்ன பிள்ளையாக்கா, கண்ணு தெரியாம நடக்கிறதுக்கு? ஒரு பாத்து கூடவா நடக்க முடியாது? பாத்து நடக்காம கீழே வலிக்கு விழுந்துட்டு இங்க பாருங்க, சாதாரணமா முடிய வேண்டியதை ஆங்கிள் ஸ்ட்ரெயினர் ஆக்கி வச்சிருக்கீங்க. பாதி கிட்ட ஜவ்வு கிழிஞ்சு போயிருக்கு. போங்க, 3 நாளைக்கு இதே நிலைமை தான்.
எனக்கு தெரியும், நீ மூடு சரியா? அவன் கூட சேர்ந்துக்கிட்டு ஓவரா பண்ணாத நீயும். மூஞ்சி பார்த்தாலே பத்திக்கிட்டு தான் வருது.
இப்ப நான் என்ன கேட்டுட்டு நீங்க இப்படி சொல்றீங்க என்ன? ஆதி, அது உனக்கு சொன்னது இல்ல ஆதி, எனக்கு சொன்னது. என்னடா சொல்ற, உனக்கா? ஆமா, மேடத்தை வீட்ல இருந்து கூட்டிட்டு வரும்போது ஒரு சின்ன சண்டை ஆயிட்டு, அதுவும் இல்லாம அந்த மேடத்தோட அப்பாவை திட்டிட்டேன்னா அதான் மேடம் இப்படி எல்லாம் பண்றாங்க, வேற ஒண்ணும் இல்ல. அவங்களோட அப்பானா உனக்கு யாருடா? ஆ, என்னோட அம்மாவை திட்டினாருடா, அதான்டா. என்னடா பேச்சு பேசிக்கிட்டு இருக்க? உன்னோட அம்மாங்கிற அவங்களுடைய அப்பாங்கிற ரெண்டு பேரும் ஒரே ஆள் தானடா, இல்ல வேற யாராச்சுமா?
ஆதி, அவனை ஒன்னும் இந்த மாதிரி எக்ஸ்பிளனேஷன்லாம் கொடுக்க வேண்டாம்னு சொல்லு. ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனை பார்த்தாலே எரிச்சல தான் ஆகுது. என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை ஏதாச்சும் கேட்கறது கூட இல்ல. சார் பெரிய இவருன்னு நினப்பு, ஹீரோ ஆக நினைக்கிறாருன்னு நினைக்கிறேன். சிபே, என்னை பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குது, எரிச்சலா இருக்கு.
ரெண்டு பேரும் சின்ன குழந்தைங்களா, எப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? சரி அதெல்லாம் விடு, வீட்டுல என்ன பிரச்சனை அதை சொல்லு.
நான் ஏன் சொல்லணும்? வீட்டுல நடக்கும்போது கேட்டியா? அங்க வச்சு வவ்வு வவ்வுன்னு குலைச்சிக்கிட்டு தானே இருந்தேன். அதே மாதிரி இரு, உன்கிட்ட சொல்லணும்னு எனக்கு அவசியமே இல்லை. உன்கிட்ட ஏன்டா நான் சொல்லணும் முதல்ல?
நீ தானடி இப்ப சொன்ன என்ன பிரச்சனைன்னு கேட்கலன்னு.
இப்ப திரும்பி கேட்டா சொல்ல மாட்டேங்கிற. இப்ப என்னதான் பண்ண சொல்ற?
அது அங்க வச்சு கேட்கலன்னு தான் சொன்னேன். ஆமா, இவர் பொறுமையா கேட்பாரா, நாங்க பொறுமையா வந்து இவருக்கு ஆ இ உ எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்க. போ போ, உன்கிட்ட எல்லாம் வந்து எனக்கு பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. ஆமா.
சரிம்மா தாயே, தெரியாம பேசிட்டேன், போதுமா? வேணா உன் அப்பா கிட்ட போயிட்டு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், கால்ல கூட விழுந்துடுறேன். இங்க பாரு ரேஷ்மா, டக்குன்னு சடனா வந்தேன்னா அப்பா அம்மாவை மிரட்டிக்கிட்டு இருந்தாரா, அந்த கோவத்துல ஏதோ கத்திட்டேன். சரி என்ன நடந்துச்சு அதை சொல்லு. நீ எப்படி விழுந்த?
அதான் போன்லயே சொன்னனேடா, எண்ணெய் ஊத்தி வச்சிருந்திருக்காங்க யாரோ, அதனால விழுந்துட்டேன்.
இருக்கிறது அந்த வீட்டுல 5 பேர் தான். அதுல யாரோனா யார் ஊத்துனா? ரோஷனா ஊத்துனா?
ரோஷன்லாம் ஊத்தல, குழந்தை மேல பழி போடாத நீ உடனே. ஆமா.
ஏய், குழந்தை மேல பழி போடல, செல்ல குட்டி ஏதாச்சும் அவன் வாழுத்தனம் பண்ணிருக்கோம்ல, அதனால தெரியாம ஊத்திட்டானான்னு கேக்குறேன்.
ஊத்துனது என்னமோ பாட்டி தான், ஆனா மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதான் சண்டே. ஃபர்ஸ்ட் கேட்கும் போது தெரியாம ஊட்டிட்டேன், அதை சொல்லணும்னு நினைச்சேன், தொடைக்க சொல்லி முருகன் அண்ணன் கிட்ட மறந்துட்டேன் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் இன்னும் திருவி திருவி கேட்க கேட்க என்ன சொன்னாங்கன்னா, இல்ல நான் முருகன் கிட்ட சொன்னேன், அவன் தான் மறந்துட்டான் அப்படின்னாங்க. இப்படி மாத்தி மாத்தி ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரத்துலதான் நான் அவங்க கிட்ட நிறைய கேள்வி கேட்க கேட்க உளறிட்டு இருந்தாங்க. அம்மா அந்த நேரத்துல அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசவும் தான் அப்பா அம்மாவை திட்டினாரு. இது எதுவுமே தெரியாம சார் பெரிய ஹீரோ மாதிரி நடுவுல வந்து ஏதோ ஹீரோயிசம் கட்டுற மாதிரி அப்பா கிட்ட சண்டைக்கு போற.
சரிம்மா, உன் அப்பா கிட்ட சண்டைக்கு போனது தப்புதான், இல்லன்னு சொல்லல. அதுக்கப்புறம் இப்ப என்னதான் முடிவு அதுக்கு?
முடிவு எங்க? பாட்டி தான் பெரிய தியாகி மாதிரி எல்லாத்தையும் நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டுட்டு நான் வீட்டை விட்டு போறேன்னு சொல்லிட்டு போயிட்டு, அதுக்கப்புறம் தான் அம்மா கத்திக்கிட்டு இருந்தாங்க, அப்பா கத்துனாங்க. நீ வந்து நீயும் உன் பங்குக்கு கொஞ்சம் கத்துன. அந்த சண்டையை அப்படியே விட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி வந்தாச்சு. இப்ப பாட்டி அங்க என்னென்ன சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான் தெரியல.
சரி, அவங்க சொல்ற மாதிரி தெரியாம கூட ஊத்திக்கிட்டு இருக்கலாம்ல.
ஏ பைத்தியம், பேச்சு வாக்குல நிறைய உளறாங்க பைத்தியம். அணுங்கிறாங்க, இல்ல நான் தான் ஊத்துனங்கிறாங்க, அணு என்ன உளவா செஞ்சா அப்படிங்காங்க. நிறைய விஷயம் சொல்றாங்க. இதெல்லாம் கம்பைன் பண்ணி பாரேன், அப்ப என்ன தோணுது? அணுவை விழ வைக்கிறதுக்காண்டி தான் ஊத்துனாங்களா? அந்த பணம் எப்படி வந்துச்சு? அந்த லேண்டு வித்த ப்ரூஃப் ஏதாச்சும் இருக்கா? எதுவுமே இல்லை பாட்டிக்கிட்ட. அவங்களாம் வாயிலேயே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம எப்படி நம்ப முடியும்? நீ ஒரு டாக்டர் தானே, இது எதுக்குமே ப்ரூஃப் இல்லைன்றப்போ எப்படி நம்புறது? கொஞ்சமாச்சும் யோசி. அதை தான் நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ள நடுவுல வந்து பெரிய இவனாட்டம் பேசி பாதியிலேயே கூட்டிக்கிட்டு வந்துட்டான்.
உனக்கு அடிபட்டு இருக்குல்ல, அந்த நேரத்துல ட்ரீட்மெண்ட் பார்க்காம இதை பேசுறது ரொம்ப முக்கியமா, அதனாலதான் கூட்டிட்டு வந்தேன். நீ அப்படியே ஓவரா என்ன மட்டம் தட்டாத, சரியா?
ஆமா, இவரை மட்டம் தட்டி நான் அப்படியே ஒசரத்துல போயிட்டு உட்கார போறேன். போடா பைத்தியம், எனக்கு தெரியாதா அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு அடிபட்டிருக்கு எந்த அளவுக்கு அடிபடலன்னு சொல்லி. நம்ம அங்க வச்சு கேட்டிருந்தோம்னா கண்டிப்பா பாட்டி இருக்கிற உண்மை எல்லாத்தையும் சொல்லியிருப்பாங்க. பாட்டி எதையும் மறைக்கிறான், அதை மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. தன்னை தனியா தனியா நின்னு பேசிக்கிட்டு இருக்கு, அந்த பணத்தை பார்த்து பார்த்து சிரிக்குது. எனக்கு என்னமோ அது தப்பா படுது. அதை தான் நான் கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறேன். நடுவுல நடுவுல ஏதாச்சும் ஒண்ணு வந்துடுது, கூட சேர்ந்து நீயும் வந்து களைச்சு விட்டுற.
சரி விடு, பாட்டி ஏதாச்சும் அது இதுன்னு பண்ணுமா துரு துருன்னு.
வில்லங்க தானோ, அதனால உனக்கு அப்படி தோணுமா இருக்கும். அவங்க ஏதோ நார்மலா பண்றது கூட ஏதோ பிரச்சனை கிரியேட் பண்றதுக்கு தான் பண்றாங்கன்னு கூட இருக்கலாம்ல. சரி விடு, அதெல்லாம் யோசிக்காத. முதல்ல இங்க பாரு, கட்டு போட்டிருக்குல்ல, காலை வச்சுக்கிட்டு எப்படி நடக்கணும், எக்ஸசைஸ் பண்ணணும்னு எல்லாம் டாக்டர் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ. ம், ராம்குமார் வந்ததுக்கு அப்புறம். என்ன ரகு, என் பேர் அடிபடுது? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ப்ரோ, அக்காக்கு அடிபட்டுருச்சு, அத பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம். யாருக்கு? ஐயோ ரேஷ்மா, உங்களுக்கா? தள்ளி வாங்க ப்ரோ. இப்படி என்ன ரேஷ்மா, நீங்க ஒழுங்கா பார்த்து நடக்க வேண்டியது எப்படியாச்சு இதெல்லாம்? ப்ரோ ஒழுங்கா பாத்துக்க மாட்டீங்களா ப்ரோ? நீங்க உங்க அக்கா தானே, ஒழுங்கா பாத்துக்கணும்னு ஒரு காமன் சென்ஸ் கூட உங்களுக்கு இருக்காது. என்ன ப்ரோ நீங்க எப்படி பண்ணி வச்சிருக்கீங்க? இவன் யாருடா அரை பைத்தியமா இருக்கான்? வந்தா ரேஷ்மா அண்ணா போய் காலை பிடிச்சி கையில வச்சுக்கிட்டு இருக்கான். இது என்னடா இது? எனக்கும் ஒன்னும் புரியல. அவ்வளவு அமைதியா தான் இருக்கா, என்னன்னு தெரியலையே. ப்ரோ உங்ககிட்ட தானே கேட்டுக்கிட்டு இருக்கேன், இப்படி என்ன மெண்டல் மாதிரி நின்னுகிட்டு இருக்கீங்க? என்னடா மெண்டலுங்களா? அவன் கேக்குறதுக்கு திரும்பி பதில் சொல்லிடு, இல்லைன்னா என்னென்ன சொல்லுவான்னு தெரியல. ப்ரோ அவ ஒன்னும் குழந்தை இல்ல, அவளுக்கு அவளை பாத்துக்க தெரியும், சரிங்களா? ஆமா, நீங்க ஏன் இவ்ளோ பதட்டமாகறீங்க? ஆ ஆ என்ன பதட்டம் ஆகுறேனா? அவன் நேத்து தான் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இன்னைக்கு ஒரு நாள் தான் உங்களை நம்பி அனுப்பிவிட்டேன், அதுக்குள்ள இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கீங்க. உங்க வீட்டுல யாரும் ஒழுங்கா பாத்துக்க மாட்டீங்களா? உங்களை பாத்துக்க முடியலன்னா சொல்லிருங்க, நான் பாத்துக்கிறேன். ஆமா ரேஷ்மா, சாப்பிட்டீங்களா? டேப்லெட் எல்லாம் போட்டீங்களா? ஃபர்ஸ்ட் எய்ட் ஒழுங்கா தானே பண்ணாங்க? கட்டு போட்டதுல ஒழுங்கா இருக்குல்ல? இல்லைன்னா பிரிச்சுட்டு இன்னொரு வாட்டி நான் வேணா சரியா போடவா? ப்ரோ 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 கொஞ்சம் அடக்கி வாசிங்க ப்ரோ, நாங்களும் டாக்டர் தான்.
இல்லை, அது ஓகே தான். நீங்கள் கொஞ்சம் கையெடுக்கிறீங்களா? ஒரு மாதிரி இருக்கு.
ஐயோ சாரி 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 ரேஷ்மா. என்ன ரேஷ்மா, இருந்தாலும் நீங்க பாத்து இருக்க வேண்டாமா? இப்படி சின்ன பிள்ளை மாதிரி விழுந்திருக்கீங்க. எங்க விழுந்தீங்க? என்னாச்சு? ஐயோ கண்ணத்துல எல்லாம் ஒரு அடிபட்டிருக்கு.
நான் ஓகே தான், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க. ஓகேவா? சரி, ஓகே, பாய். நீங்கள் போய் உங்கள் டியூட்டியை பாருங்க. எல்லாரும் இருக்காங்க.
சாரி சாரி ரேஷ்மா, ஏதோ பதட்டத்துல இப்படி பண்ணிட்டேன். சாரி ரகு, ஏதோ பதட்டத்துல உங்களை மெண்டல்னு சொல்லிட்டேன். நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. <laughs> அவன் மெண்டல் தான், அவன் எதுவும் தப்பா எடுத்துக்க மாட்டான். டேய் உண்மையாதான் மச்சான் சொல்றேன். போடா அரை மெண்டல். சரி ஓகே முழு மெண்டல். உன்கிட்ட யாராச்சும் பேசி ஜெயிக்க முடியுமா? சி திரும்பு. சரி ஓகே, நான் போய் ஷிஃப்ட் கண்டினியூ பண்றேன். ஷிஃப்ட் டாக்டர்லாம் வந்துட்டாங்களா? ஆ வந்தாச்சு ப்ரோ, 2 பேர் இருக்காங்க. எனக்கு ரேஷ்மாக்கா வரமாட்டாங்க. ஏன் ப்ரோ உடனே இப்ப கூட்டிட்டு போனோம்னு என்ன அவசியம் இருக்கு? இங்கே இருந்து ரெஸ்ட் எடுக்கட்டும், ஹாஸ்பிட்டலே இருக்கட்டும், நான் பாத்துக்கிறேன். நான் நல்லா பாத்துப்பேன் ப்ரோ, உண்மையாவே தான் சொல்றேன், நான் நல்லா பாத்துப்பேன். ப்ரோ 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 கொஞ்ச நேரம் பொறுமை. நாங்க இங்க வரமாட்டாங்கன்னு சொன்னது டாக்டரா ஷிஃப்ட் அட்டன் பண்ண வரமாட்டாங்கன்னு சொன்னேன். மத்தபடி அக்கா இங்கதான் இருப்பாங்க. அக்காவை பாத்துக்கிறதுக்கு நானும் என் மச்சாவும் இங்கதான் இருப்போம், சரிங்களா? நீங்க பாத்துக்கணும்னு அவசியம் இல்ல ப்ரோ, நாங்களே பாத்துக்கிறோம், நீங்க கவலைப்படாதீங்க. ஆ சாரி, சரி ஓகே, நான் போய் ஷிஃப்ட் கண்டினியூ பண்றேன். ஆ சரி ஓகே ப்ரோ, நீங்க போங்க. ரேஷ்மா என்ன நடக்குதுங்க?
என்ன நடக்குதுன்னா என்ன நடக்குது? ஒன்றும் இல்லையே, நானே நடக்க முடியாம தான் இருக்கேன். இதுல என்ன நடக்குதுன்னு என்கிட்ட வந்து கேட்டா நான் என்ன சொல்லுவேன்? ஒன்றும் இல்லை.
அக்கா அக்கா எங்களுக்கு தெரியும் சரிங்களா? ம்.
டேய், என்னடா தெரியும் உங்களுக்கு? ஆ, இல்ல என்ன தெரியும்? தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காதீங்க. எதை பத்தி கேக்குறீங்களோ அது தெளிவா கேளுங்க.
நாங்க எதை பத்தி கேக்குறோம்னு உனக்கு தெரியாது அப்படிதானே? ஆ சரி ஓகே, நான் ஓப்பனாவே கேக்குறேன். அவர் வந்தாரு, அடிபட்டிருக்குன்னு சொன்னோம், இப்படி பதட்டமா வராரு, என்ன ரீசன்?
இங்க பாரு ரகு, தேவையில்லாம என்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசாத சரியா? ஜஸ்ட் நாங்க ஃப்ரெண்டு தான், அவ்வளவுதான். என்கிட்ட ஃப்ரெண்டா பழகுறதுனால கூட அவருக்கு அப்படி இருந்திருக்கலாம். மத்தபடி எதுவும் இல்லை. நீ எதுவும் தப்பாலாம் நினைச்சுக்காத. நான் ஒன்றும் அந்த மாதிரிலாம் இல்லை.
ஏய், நான் அந்த மாதிரி சொல்லவே இல்லடி. இன்னொரு லைஃப் பார்ட்னர் உனக்கு தேவையில்ல, இப்படியே இருந்துடலாம்னு முடிவு எடுத்துட்டியா என்ன தனியாவே?
அது என்னோட லைஃப், நான் முடிவெடுத்துக்கிறேன். யாரும் இன்வால்வ் ஆகாதீங்க ப்ளீஸ். என்னை கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க. எனக்கு என்ன தேவை என்ன தேவையில்லைன்றது எனக்கு தெரியும். என் பையனுக்காண்டி தான் நான் வாழ்றேன். அதுவே எனக்கு போதும். அதுவே எனக்கு ஃபுல் ஹாப்பினஸ்ஸாக தான் இருக்கு. நீங்க என்னென்னமோ பேசி என் மைண்டை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஆதி, என்னை ரூம்குள்ள மட்டும் கொண்டு போய் விட்டுரு சரியா?
ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுடி.
எதுவும் பேசாத ரகு. எனக்கு இந்த விஷயம் பேசுறதுல பிடிக்கல. என்கிட்ட யாரை பத்தியும் பேசாத ப்ளீஸ், விட்டுரு ரகு.
ம் சரி ஓகே, இதுக்கு மேல உன்னுடைய விருப்பம், எதுவும் சொல்றதுக்கு இல்ல. ஆனா அக்கா, ஃப்ரெண்டுனா இந்த அளவுக்கு பதட்டம் ஆக மாட்டாங்கல்ல, இப்படி வந்து.
ஆதி, உனக்கு வேற தனியா சொல்லணுமா? எதுவும் இல்லைன்னா எதுவும் இல்லதான் சரியா? என்னை போட்டு டார்ச்சர் பண்ணாம என்ன ரூம்குள்ள கொண்டு போய் விடுறீங்களா? நான் கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா என்னை வீட்டுக்கு கொண்டு போய் விட்டுருங்க ப்ளீஸ். தேவையில்லாம என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காதீங்க ரெண்டு பேரும். இப்போ என்னடா வேணும் உங்க ரெண்டு பேருக்கும்?
இது விடு மச்சான், அவளை டென்ஷன் பண்ணாத தேவையில்லாம. இல்லடா, அது வந்து அவளுக்கு பிடிக்கலன்னா விட்டுரு, விட்டுருனா விட்டுருன்னு தான் அர்த்தம். சரி, அவளை ரூம்குள்ள கொண்டு போ சரியா? நான் வெளியே போயிட்டு அவளுக்கு ஃபுட் எடுத்துட்டு வரேன். ம் சரி ஓகேடா. நானும் கொஞ்சம் தண்ணி மட்டும் குடிக்க வேண்டியது இருக்கு, நான் போய் குடிச்சிட்டு வந்துடவா?
ஆ சரி, போயிட்டு வா.
கொண்டு போய் விட்டுட்டு வந்து போயேன். இப்ப என்ன அவசரம் உனக்கு? இல்ல ரெண்டு பேருக்கும் ஒண்ணும் இல்லைன்றாங்க. ஆனா நான் சொன்ன உடனே டக்குன்னு திரும்பி பார்க்காத, நான் சொல்றதை மட்டும் காதுல கேட்டுக்கோ. ரொம்ப நேரமா அங்கேயே நின்னு அந்த ராம்குமார் பாத்துக்கிட்டே தான் இருக்காரு, ஏன்னு தெரியல. ஒருவேளை அக்கா கிட்ட பேசுறதா கூட இருக்கலாம்ல. அதுவும் இல்லாம ராம்குமார் அக்காவை காலை தொடும்போது அக்காவும் எதுவும் சொல்லல. இன்கேஸ் அக்காவுக்கும் பிடிச்சிருக்கலாம், நம்ம இருக்கிறதுனால பேசாம இருக்கலாம்ல, அதான் அப்படி சொன்னேன். சரி வா நம்ம போவோம். இந்த மாமா வேலை பாக்குறதெல்லாம் உனக்கு கரெக்டா தெரியும். டேய் அப்படிலாம் இல்லடா, வாடா வந்து தொலைடா. ம் சரி வா.
இந்த ராம்குமார் எதுக்கு தேவையில்லாம இப்படிலாம் பண்றாரு? ஓவரா தான் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாரு. அதுவும் என் தம்பிங்க முன்னாடி இப்படி வந்து காலை தொட்டுக்கிட்டு, ச்சீ, எனக்கு பிடிக்கவே இல்லை. ஆனா நான் ஏன் அந்த நேரத்துல அமைதியா இருந்தேன்? ஏதாச்சும் சொல்லியிருக்கணும்ல. என்னடி ரேஷ்மா இப்படி பேசிக்கிட்டு இருக்க? உனக்குன்னு ஒரு லைஃப் இருக்கு. உன் லைஃப்ல ரோஷன் மட்டும்தான். அவனுடைய வாழ்க்கையை மட்டும் நீ யோசி. தேவையில்லாம மத்தவங்களெல்லாம் நீ யோசிக்காத. ஆமா ஆமா, ரொம்ப ரொம்ப கரெக்டு. என் லைஃப்ல ரோஷன் மட்டும்தான். மற்றபடி தேவையில்லாததெல்லாம் நான் இனி யோசிக்க கூடாது. ரோஷனுக்கு என்ன பண்ணணுமோ அதை மட்டும்தான் நான் பண்ணணும்.
ரேஷ்மா.
நீங்களா? என்ன உங்களுக்கு என்ன வேணும்?
இல்ல, உங்ககிட்ட ஒண்ணு சொல்லலான்னு தான் வந்தேன். அது வந்து என்னன்னா,
இங்க பாருங்க, எதுவுமே என்கிட்ட சொல்ல வேண்டாம். நான் கேக்குற இதுலயும் இல்ல. தயவு செஞ்சு போங்க ப்ளீஸ். தயவு செஞ்சு போங்க, எதுவுமே என்கிட்ட சொல்லாதீங்க. நீங்க சொல்லாத வரைக்குமே எனக்கு நல்லதுன்னு தோணுது. ப்ளீஸ்.
சரி ஓகே, நீங்க இப்போ கொஞ்சம் பதட்டமா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் அப்புறம் வந்து உங்ககிட்ட பேசுறேன். சரி, பாத்துக்கோங்க உடம்ப.
எனக்கு என் உடம்ப பாத்துக்க தெரியும். நீங்க உங்க வேலையை மட்டும் பாருங்க.